மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக, சம்பவமாக விமான நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன உடைப்புல இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுடைய இந்த வீடுகள், நிலபலங்கள் பறிபோகக்கூடிய ஒரு ஆபத்தான நிலை இருக்கிறது என்பதை நம்ம காணொலியில் பார்க்கிறோம். மிக வருத்தமாக இருக்கிறது. இதற்கு முறையான தீர்வு மத்திய மாநில அரசாங்கங்கள் என்ன அதற்கு கைமாறாக கொடுக்க போகிறது, இல்லை அதற்கு மாற்று வழி என்ன இருக்கிறது, அல்லது அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிமக்கள் மாற்று இடத்தை எப்படி தேட போகிறாங்க, எங்கே அவர்கள் வீடு கட்டி அவர்கள் இழக்கப் போகின்ற அந்த வாழ்க்கையை மறுபடியும் எப்படி வாழ போகிறாங்கங்கிறத நாம் எல்லாருமே களத்திலிருந்து சின்ன உடப்பு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் நாம் கேட்டுக்கிறோம். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா மதுரை விமான நிலையத்திற்கு பேர் வைக்கணுங்கிறதுக்குள்ள மட்டும் வந்துடுவாங்க களவாணி பயில எல்லாமே சேர்ந்து பேர் வைக்கணும் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு யார் யார் பேரையே பேர் வைக்கணும்னு வந்துடுவாங்க. ஏற்கனவே மன்மோகன் சிங்கின் பிரதமராக இருக்கிற காலத்தில் கூட அந்த சின்ன உடப்பு பகுதியை சார்ந்த மக்கள் தேவேந்திர குல மக்கள் கிட்டத்தட்ட 700 ஏக்கருக்கு மேலே நிலத்தை கொடுத்திருக்காங்கிற அந்த செய்தியை நம்ம காண முடிகிறது. இப்போ அதற்கு பிறகும் தொடர்ந்து விமான நிலையத்தை விரிவுபடுத்தக்கூடிய வேளையில் மறுபடியும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்களை குறிப்பாக அங்கிருந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காவல்துறையை கொண்டு அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை வந்து அரசாங்கம் செய்ததை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி தாங்கள் வழி வழியாக மக்கள் மாற்று இடத்தை எப்படி தேட போறாங்க, எங்க அவர்கள் வீடு கட்டி அவர்கள் இழக்கப் போகின்ற அந்த வாழ்க்கையை மறுபடி எப்படி வாழ போறாங்கிறத நாம எல்லாருமே களத்திலிருந்து சின்ன உடப்பு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கிறோம். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா மதுரை விமான நிலையத்திற்கு பேர் வைக்கணுங்கிறதுக்குள்ள மட்டும் வந்துடுவாங்க களவாணி பயில எல்லாமே சேர்ந்து பேர் வைக்கணும் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு யார் யார் பேரையே பேர் வைக்கணும்னு வந்துடுவாங்க. ஏற்கனவே மன்மோகன் சிங்கின் பிரதமராக இருக்கிற காலத்தில் கூட அந்த சின்ன உடப்பு பகுதியை சார்ந்த மக்கள் தேவேந்திர குல மக்கள் கிட்டத்தட்ட 700 ஏக்கருக்கு மேலே நிலத்தை கொடுத்திருக்காங்கிற அந்த செய்தியை நம்ம காண முடிகிறது. இப்போ அதற்கு பிறகும் தொடர்ந்து விமான நிலையத்தை விரிவுபடுத்தக்கூடிய வேளையில் மறுபடியும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்களை குறிப்பாக அங்கிருந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காவல்துறையை கொண்டு அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை வந்து அரசாங்கம் செய்ததை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி தாங்கள் வழி வழியாக இருந்த இடத்த விமான நிலையத்துக்கு விட்டு கொடுத்து செல்லுகின்ற இந்த மக்களுடைய மிகப்பெரிய ஒரு உன்னதமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பெயரை தான் இந்த மதுரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நம்ம ஆணித்தரமாக நம்ம சொல்லணும்.
ஏன்னா இது நம்மளுடைய அடிப்படை ஒரு உரிமையாக, நம்ம தார்மீக உரிமையாக நம்ம கேட்கணும் அதை. அதனால் மத்திய மாநில அரசாங்கங்கள் இந்த குறிப்பிட்ட இந்த நிலத்தை கொடுக்கின்ற இந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு தலைவரின் பெயரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்டணுங்கிறத இந்த நேரத்தில் நம்ம கேட்கணும். அந்த கோரிக்கையை நம்ம வந்து வலுவிழக்காமல், நீர்த்து போக செய்யாமல் தொடர்ந்து நம்ம வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தட்டிக்கிட்டே இருந்தால் தான் ஒரு நாளைக்கு நாம் அதை அடைய முடியும். அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு களத்தில் ஒரு வாரமாக இந்த மக்கள் வந்து வீடு வாசலை விட்டுட்டு ரோட்டில் இறங்கி போராடக்கூடிய அந்த நிலையை நம்ம பார்க்குறோம். மற்ற ஏனைய அரசியல் கட்சிகள் யாரும் இது பெருசாக கண்டுகொண்ட மாதிரி தெரியல நமக்கு. தேவேந்திர குல இன சொந்தங்கள், அதனை சார்ந்து இருக்கிற அமைப்புகள், மதுரை பக்கத்தில் மதுரை சுற்றில இருக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய தேவேந்திரர்கள், உணர்வாளர்கள் கலந்து கொண்டு இந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்குறோம். ஏனைய பொதுமக்களும், ஏனைய நீங்கள் சமூக நீதி பேசக்கூடியவர்கள் அல்லது தமிழர் நலன் பேசி தமிழக அரசியலில் தமிழ் மக்களுடைய நலன் பேசக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் இந்த மக்களுடைய கண்ணீருக்கு ஒரு விடை சொல்லணும். ஏன்னா இவர்களும் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் வாக்களிச்சிருக்காங்க என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் வருகின்ற தேர்தல்களில் இந்த மக்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்க போகிறது என்பதையும் உணர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகள் இதை கவனமாக கையில் எடுத்து, ஏன்னா நமக்கு ஒன்றுனா யாருமே வரப்போறதில்லை, வரலை. இதே மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருக்கான ஒரு பிரச்சனையும் கூட மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் கையில் எடுத்து தான் அதை மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக வந்த பிறகுதான் சமூக ஊடகங்களில் செய்திகளில் மிகப்பெரிய ஒரு இதுவாக வந்து அது மதுரை உச்ச நீதிமன்றத்திற்கு போய் அவர்களுக்கு ஏதோ ஒரு சிறு பண பலன்களோ அல்லது மாற்று இடமாக சில விஷயங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறத வெளியில கொண்டு வந்தார். அதே மாதிரி மதுரை சின்ன உடப்பு மக்களுக்கும் மருத்துவர் கிருஷ்ணசாமி உட்பட ஏனைய அரசியல் தலைவர்களும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதி கேட்டு இவர்களுக்கு மாற்று இடம், அதுபோல இவர்கள் இழக்க இருக்கின்ற வீடு, ஏன்னா வீடு பார்த்தீங்கன்னா நல்ல மிகப்பெரிய வீடுகளாக காங்கிரீட் வீடாக கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த இதை பார்க்குறோம், நம்ம நிலபலங்களை பார்க்குறோம். இதெல்லாம் விட்டுட்டு அவர்கள் எங்கே போவாங்க? அப்போ அவர்கள் போகக்கூடிய அந்த இடங்கள்ல அவருக்கு முறையாக அரசாங்கம் கையகப்படுத்தி பட்டா ஏற்படுத்தி கொடுத்து வீடு கட்டுவது, ஏன்னா வீடு இழந்தவர்களுக்கு நிச்சயமாக வீடு கட்டுவதற்கு நீங்கள் அரசாங்கம் ஏற்பாடு செய்யணும், ஆவணம் செய்யணும். அது ரொம்ப முக்கியம். மறுபடியும் ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு தலைமுறை போராடணும். அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கை, ரொம்ப வருத்தமாகவும் இருக்கிறது.
அதனால் நிச்சயமாக எல்லா தேவேந்திரர்களும் நம்ம வந்து மதுரை சின்ன உடைப்பு மக்களுக்கு நம்ம ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு அவர்களுடைய அந்த நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி தருவதற்கு மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு நாம் வந்து எல்லா வகையிலும் செய்தி சேனல்களும் சமூக ஊடகங்களிலும் வலையொலிகளிலும் நாம் இதை வந்து நியாயமாக பேசி அரசாங்கத்திடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபம் தொடர்பான அந்த வழக்கினை மறுபடியும் நம்ம தொய்வு இல்லாமல் இந்த வழக்கை தொடர்ந்து வாதாடி வெற்றி பெற்று இந்த வழக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் தொடர்ந்து களத்தில் உறுதுணையோடு இருந்து.